Olipedia வெளியிடும் ஒலிப்புத்தகம் காலம் கடந்தபின்னே. கதை ஏழு. இந்த புருஷாளே இப்படித்தான். ஆசிரியர் nirmala raghavan. குரல் வெண்பா. ஒலிப்புத்தகம் உரிமம் கிரியேட்டிவ் காமன்ஸ். எல்லோரும் கேட்கலாம், பகிரலாம். இம்மின்னூலுக்கு பங்களித்த free Tamil e books dot com குழுவினருக்கு நன்றி. அக்கா, ஜானவாசம் ஊஞ்சல் எதுவுமே வேண்டாம்னுட்டாராமே மாப்பிள்ளை. அத்தையிடம் முறையிட்டாள் அம்மா. சற்று தூரத்தில் பாயில் அமர்ந்து பட்டுப்புடவைகளை தேர்ந்தெடுத்துக் கொண்டிருந்த மணப்பெண் ராதா காதை தீட்டிக் கொண்டாள். அனுபவம் முதிர்ந்த அத்தை அதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறாள்? அத்தனைக்கத்தனை செலவு மிச்சம்னு நினைச்சு கோடி விசாலம் என்று ஆறுதல் அளித்துவிட்டு, நம்பாத்துலதான் இது முதல் கல்யாணம், மாப்பிள்ளை எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சவர் ஒன்னோ என்று ஒரு கசப்பான செய்தியை நினைவுபடுத்தினாள். முப்பது வயதை எட்டிவிட்ட தனக்கும் ஒருவர் வாய்க்கப் போகிறார் என்று ஆனந்த வெள்ளத்தில் நீந்திக் கொண்டிருந்த ராதாவுக்கு திடீரென்று மூச்சு முட்டியது. இளையாளாவா இழுக்கப்பட்டா என்ன? எனக்கும் அப்பாவுக்கும் முழுசா பதினோரு வயசு வித்தியாசம். இந்த மாப்பிள்ளை பையன் உன்னை விட நாலே வயசுதான் பெரியவர். குழந்தை குட்டியும் கிடையாது. ஏதேதோ சொல்லி அம்மா அவளை கரைத்திருந்தாள். மூத்தாளோட ரெண்டே வருஷம்தானாம் குடித்தனம். உன்னை பார்த்ததும் தான் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கவே தோணித்தாம். பொன் பார்க்க வரச்சே அவாக்கா சொன்னா. குரல் கெஞ்சலாக ஒலித்தது. தன்னை தேடி வரவும் ஆளில்லாமல் போகவில்லை என்று அவள் அடைந்த பூரிப்பு விரைவிலேயே அமுங்கி போயிற்று. எண்ணெயிலிருந்து எடுக்கப்பட்ட பூரி போல். அந்த பழிகாரி அதாண்டி அல்பாயுஸ்ல போனாளே உன் மூத்தா, அவ பேரு சுதாவாம். அப்படியே உன்னை உரிச்சு வச்ச மாதிரி இருப்பாளாம். சாட்டை மாதிரி தொங்குற பின்னலும் எள்ளுப்பூ போல மூக்குமா. ஏதோடி நீ பொறுமையா காத்துண்டு இருந்தது வீணா போகலேடிம்மா. அத்தை மங்களம் இவ்வளவு விவரமாகச் சொல்லாமலே இருந்திருக்கலாம். ராதாவுக்கு முதலிடி அதுதான். வயது வித்தியாசம் சரிதான், ஆனால் அனுபவம்? கல்யாண பரபரப்பில் அந்த அதிர்ச்சி மங்கிவிட்டிருந்தது. இப்போது அம்மா அதை உசுப்பி விட்டுவிட்டாள். எனக்கு இது முதல் கல்யாணம்தானே, என் மனநிலையை உற்சாகத்தை அவர் எப்படி புரிந்து கொள்ளாமல் போகலாம் என்ற சிறு கோபம் வந்தது. சாந்தி முகூர்த்தம் கூட வேண்டாம் நோடுவாரா பாக்கறேன் என்று விளையாட்டாய் கருவி கொள்கையில் இதழ்களில் புன்முறுவல் நெளிந்தது. சிறுவர்களுக்கு கூட புரிகிற மாதிரி முதலிரவு காட்சிகளை விளக்கும் புண்ணியத்தை கட்டிக்கொண்ட தமிழ் படங்களை நினைத்து கொண்ட போது ராதாவுக்குச் சிரிப்பு சிரிப்பாக வந்தது. அப்படித்தானே இன்றிரவுக்காக அந்த அறையை அலங்கரித்திருப்பார்கள். என்ன மலர்களெல்லாம் உபயோகித்திருப்பார்கள். மல்லிகை, ரோஜா, சாமந்தி. வாசனை இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அழகாகத்தானே இருக்கிறது என்று வண்ண வண்ணமாக ஆர்கிட் பூக்களை பரப்பியிருப்பார்களோ. படுக்கையில் நினைவு எங்கோ போக நாணம் மிகுந்தது ராதாவுக்கு. சி, இது என்ன வெட்கங்கெட்டத்தனம். நாத்தனார் உடன் வர சகல அலங்காரங்களுடன் நடந்தாள். ஆர்வத்தில் சற்று வேகமாகவே நடக்கிறோமோ? எண்ணப்போக்கு நாணத்தை உண்டாக்க கால்கள் பின்னிக் கொண்டன. புன்முறுவலுடன் அவளை மெல்ல இடித்தாள் நாத்தனார்.
கதவை உள்ளே தாப்பா போட்டுக்கோ என்று கிசுகிசுத்தாள். வெளியில் ஆரவாரம் எதுவும் இல்லை. அருவருப்பு ஊட்டும் வகையில் தோழிகள் உச்சஸ்தாயியில் சிரிப்பதெல்லாம் படங்களில் மட்டும்தானோ? மெல்ல தலை நிமிர்ந்தாள். தவறான அறைக்குள் நுழைந்து விட்டோமா? சுத்தமாக ஒரு அலங்காரமும் இல்லை. வா ராதா. சிறிதும் தயக்கமில்லாது அவளை அழைத்தான் அவளது கணவன். மீண்டும் அவள் பார்வை அந்த அறையை அளவெடுத்தது. அதை புரிந்து கொண்டவனாய், என்னடா பால் பழம் பூ எதுவுமே இல்லையேன்னு பாக்கறியா? நான் தான் அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்னு அடிச்சு சொல்லிட்டேன். எதுக்கு வீணா பழைய ஞாபகத்தையெல்லாம் கிளறணும்? பழைய ஞாபகம். இரண்டு வருடங்களில் மொத்தம் எவ்வளவு இரவுகள்? வேண்டாத கணக்கு எழுந்தது. எதிர்பாராத அதிர்ச்சியால் மயங்கி விழப்போனாள். விரைவாக எழுந்தவன் அவளை பற்றிக் கொண்டான். என்னம்மா? அந்த குரலில் சத்தியமாக காதல் இல்லை. புதிய வேகம். ஊகும் வெறும் அனுதாபம் மட்டும்தான். தலை சுத்தி போச்சா? நாளெல்லாம ஹோம புகையில உட்கார்ந்திருந்தது அப்படித்தான் இருக்கும். ஐயோ, இப்படி எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கா போல பேசாதீங்கோளே என்று அலற வேண்டும் போல இருந்தது ராதாவுக்கு. தலைவலி மாத்திரை வேணுமா? அந்த கசப்ப வேற முழுங்கணுமா? மறுத்து தலையாட்டினாள். அப்போ சரி, நன்னா தூங்கு. அரைக்கதவை திறந்து கொண்டு வெளியே போனவனையே வெறித்தாள் ராதா. கற்பனைக்கும் உண்மை நடப்புக்கும் இவ்வளவு வேறுபாடாயிருக்கும். மறுநாள் காலை ராதா கண்விழித்த போது நல்ல வெயில் வந்திருந்தது. அவசரமாக எழுந்து சற்றே கசங்கியிருந்த மெத்தை உரையை சீர்படுத்திய போது அழுகை வரும்போல் இருந்தது. கட்டுப்படுத்திக் கொண்டு வெளியே வந்தாள். நாத்தனார் தயாராக காத்திருந்தாள். அவளை எழுப்பாதேக்கா, ரொம்ப ஓய்ஞ்சு போயிட்டான்னு கிருஷ்ணன் சொன்னான். கண்ணை சிமிட்டினாள் விஷமமாக. அப்பாடி, ஒரே நாளிலே என்ன கரிசனம்? அதற்கு என்ன பதில் சொல்வது என்று புரியாது. தலையை அதீதமாக குனிந்து கொண்டாள் ராதா. தனிமையில் அம்மாவின் பேச்சோ கண்டனமாக ஒலித்தது. ஏண்டி இவ்ளோ நேரமா தூங்குவே? ஒரு பொண்ணு உங்க புக்காத்துக்காரா என்ன நினைச்சுப்பா? பொண்ண சரியா வளர்க்கலேன்னு என்னத்தானே குத்தம் சொல்வா. நீ என்ன விசாலம், குழந்தைக்கு கால் கடுத்து போயிருக்கோம் என்று அவளுக்கு வக்காலத்து வாங்கினாள் மங்களத்தை. அதே மூச்சிலே, ஏண்டா கண்ணா, மாப்பிள்ளை கோபதாபம் இல்லாம இருக்காரா என்று அவளை விசாரித்த போது ராதாவுக்கு அழுவதா சிரிப்பதா என்று புரியவில்லை. கோபமாவது தாபமாவது. மங்களத்தை வாங்கோ வாங்கோ. அதற்கு விடையாக உள்ளே நுழைந்தவுடனேயே, மூக்கும் மொழியுமா இருப்பியடிம்மா, என்னடி இப்படி பல்லும் பவிஷுமா போயிட்டே என்று அங்கலாய்த்தாள் அத்தை. அந்த பரிவில் உருகிப்போன ராதா தன் மனதில் இருந்ததை, தன் ஆசைக் கனவுகள் அவை நொறுங்கிய விதம், அருவமாக இருக்கும் சுதாவுடன் தான் போட்டி போட்டு ஜெயிக்க முடியுமா என்ற அவநம்பிக்கை, அச்சம் எல்லாவற்றையும் கொட்டித் தீர்த்தாள். சற்று யோசித்துவிட்டு முதியவள் பேசினாள். ரெண்டாந்தாரம்னு தெரிஞ்சே கழுத்து நீட்டிட்டு இப்போ அழுது என்ன பண்றது? நாளைக்கே நீ செத்து வச்சா? அத்தை என்று அலறினாள் ராதா. அட்ஸ், ஒரு பேச்சுக்குச் சொல்றேன்டி, அதுக்குள்ள தொங்குற நூலை எம்பி எம்பி பிடிக்கிற பூனைக்குட்டி மாதிரி குதிக்கிறியே என்று செல்லமாக கடிந்துவிட்டு, நான் என்ன சொல்ல வந்தேன்னா அதான் கனைத்துக் கொண்டாள்.
உனக்கே ஒண்ணு ஆச்சுன்னு வை, உங்காத்துக்காரன் நாளே நாள்ல ஜம்ஜம்னு இன்னொரு கல்யாணம் பண்ணிண்டு என்று சொல்லப்போனதை முடிப்பதற்குள் ராதா புரிந்து கொண்டாள். தான் இறந்தாலும் தன்னை பிறர் மறந்துவிடக்கூடாதே என்ற பதைப்பு எல்லாரிடமும் இருக்கிறது. தான் செய்தது சரிதானோ என்ற குற்ற உணர்வும் மறைந்தவளுக்கு துரோகம் செய்கிறோமோ என்ற பதைப்பும் அவருக்கு மட்டும் இருக்காதா? இந்த உண்மை புரியாமல் என்னமோ தான் ஓயாது படிக்கும் காதல் நவீனங்களிலும் தமிழ் திரைப்படங்களிலும் வரும் கதாநாயகியைப் போல் கனவுகளை வளர்த்து கொண்டு இவரும் ஒரு கமலஹாசன் ஒரு சூர்யாவைப் போல கண்களிலேயே காதலை காட்டுவதில்லையே என்று குறைப்பட்டுக் கொண்டது தன் முட்டாள்தனம். கோடிக்கணக்கிலே சம்பளம் வாங்கினால்தான் அதெல்லாம் முடியும் போலிருக்கிறது. ஏண்டிம்மா, என்னதான் ஆத்துல இருந்தாலும் பகல்லையும் நைட்டிதானா? புதுசா கல்யாணமானவளா லட்சணமா புடவை கட்டிக்கோ. ஆம்படையான் கண்ணுக்கு எப்பவும் அழகா லட்சணமா இருக்கணும். இதெல்லாம் மத்தவா சொல்லியா தெரியணும் நோக்கு. புடவை என்ற வார்த்தை காதில் விழுந்ததும் ராதாவின் நினைவு எங்கோ தாவியது. இந்த ரெண்டு புடவையில எதை கட்டிக்கட்டும்? எப்படியாவது கணவனுடன் நெருக்கத்தை உண்டாக்கிக் கொள்ள வேண்டுமென்ற துடிப்பு அவளுக்கு. ஏதோ உனக்கு பிடிச்சத கட்டிக்கோ ஏன்? அசிரத்தையாக வந்தது கிருஷ்ணனின் பதில். பாத்து ரசிக்கப் போறது நீங்கதானே? கண்களிலே கிறக்கத்தைக் காட்டினாள். அசந்தர்ப்பமாக சுதாவும் இப்படித்தான் என்று சொல்லி வைப்பான். சுயமா யோசிக்கத் தெரியாதா பொண்களுக்கு? அத்தையின் குரல் அவளை பழைய கசப்பிலிருந்து மீட்டு வந்தது. ஏண்டி கண்ணா, மாப்பிள்ளை ஆசை ஆசையா உன்னை மூக்குத்திக்கச் சொன்னாராம். நீ மாட்டவே மாட்டேன்னுட்டியாமே. வேற யாரு, நாத்தனார்தான் கனகாரியமாக வத்தி வைத்திருப்பாள். ராதா உதட்டைச் சுழித்தாள். ஆத்திலே வைரபேசரி இருக்காமே, உனக்கென்னடி கசக்கிறதோ? எரிச்சலுடன், அது அவளோடது அத்தை, என்ன சுதாவா மாத்த பாக்கறாரு என்றவள் அதற்கு மேலும் தாழ முடியாது. அது என்னால முடியாது, நான் ராதாதான், சுதா இல்லே என்று விட்டு கதறி அழுதாள். குளிக்காம இருக்கியாம், இப்ப என்ன மூணு மாசமா? இந்த சமயத்திலே இப்படித்தான் எல்லாத்துக்கும் கோபமும் அழுகையும் வரும். விடு, புள்ள பெத்தா எல்லாம் சரியா போயிடும். அவளுடைய உணர்ச்சி கொந்தளிப்புக்கும் ஒரு வியாக்கியானம் வைத்திருந்தாள் அத்தை. உனக்கு பிடிக்குமேனு வெண்ணையை காய்ச்சி மைசூர் பாகு கிளறிண்டு வந்தேன். இந்த சமயத்திலே பிடிச்சதையெல்லாம் சாப்பிட்டுடணும், அப்போதான் குழந்தை குறையில்லாம பிறக்கும். அத்தையின் வாக்கு பலித்தது. கடைசியில் சுதா செய்ய முடியாத ஒன்றைத்தான் செய்துவிட்டோம். அவருக்கு வாரிசை கொடுத்து விட்டோம். ராதாவுக்கு பெருமையாக இருந்தது. பாபு பிறந்த பின் கிருஷ்ணன் சுதாவை பற்றி பேசுவது நின்று போனது. குழந்தையே உலகம் என்றிருந்தான். அந்த ஆனந்தமும் நிலைக்கவில்லை. ரம்புத்தான் பழத்தை ஏன் முழுசா வாயில போட்டுண்டான்? அது அவன் தப்பில்லையே, கொட்டை தொண்டையில சிக்கிக்கும்னு புரியற வயசா அது? குழந்தை சத்தம் போடாம இருக்கானேன்னு வந்து பாத்திருக்க வேண்டாம். அப்படி என்ன கதை படிக்கிற கெட்ட வழக்கம்? குற்ற உணர்ச்சியில் உழன்ற ராதாவின் துயரம் ஓயவே இல்லை. என் தங்கமே, இதெல்லாம் நம்ம கையில இல்லேடி, குழிப்பிள்ளை மடியிலேன்னு சொல்வா. அடுத்த வருஷம் பாபுவே வந்து பிறப்பான் பாரு என்ற மங்களத்தையின் ஆறுதல் பேச்சு அப்போது அவளுக்குச் சமாதானத்தை அளிக்கவில்லை. ஆனால் கோபு பிறந்ததும் அந்த வீட்டில் மறைந்த மகிழ்ச்சி மீண்டும் தலை தூக்கியது.
ஆறு மாசம்தான் ஆறது, அதுக்குள்ளே இதுக்கு எத்தனை விஷமங்கிறேள். பாலை கலக்கிண்டு வந்து பாக்கறேன், இது சோஃபா அடியில ஒளிஞ்சிண்டு சிரிக்குது என்று சிரித்துவிட்டு, பாபுவும் இப்படித்தானே பண்ணுவான் என்று முடித்தவள் சட்டென நிறுத்தினாள். எங்கோ அடிக்கடி கேட்டார் போல் இருந்தது. கோபுவின் ஒவ்வொரு செயலிலும் அசைவிலும் மறைந்த பாபுவைக் கண்டு அவனை இழந்த சோகத்தை மறக்க நினைக்கிறதா தன் நொந்த மனம்? இதையே கணவர் செய்தபோது தன்னால் ஏன் அதை புரிந்து ஏற்க முடியவில்லை? என்ன யோசனை ராதா? நனவுலகிற்கு வந்தாள். என்னமோ நினைச்சுண்டேன், நான் மூக்கு குத்திக்கணும்னு ஆசையா கேட்டேளே, இன்னைக்கு பத்தர் கடைக்குப் போலாமா? அவளை அதிசயமாக பார்த்தான் கிருஷ்ணன். எதுக்கு? ஒண்ணும் வேண்டாம், உன்னை இப்படியே பார்த்து பழகி போயிடுத்து. ராதாவுக்கு ஏமாற்றமாக இருந்தது. நான் செத்தாலும் ஒன்னு ரெண்டு வருஷத்திலேயே என்ன மறந்துடுவாரோ? சே, இந்த புருஷாளே இப்படித்தான், ரொம்ப மோசம்.